நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை தொடர்பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, ஆரம்பிக்க போகிறது என் பெரும் வீரட்ட நடனங்களை பற்றிய பதிவு சிந்திப்போம். சிவபெருமானுடைய உருவ அமைப்புகளில் பல இருந்தாலும் சிவபெருமானுடைய பிர பராக்கிரமங்களை குறிப்பதற்காகவே அமைக்கப்பட்டது நிறைய. அதில் எட்டு உருவங்களை அட்ட வீரட்டம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த வீரட்ட உருவங்கள் தாண்ட உருவத்தில் அமைஞ்சு இருக்குது. இந்த எட்டு வீரட்ட உருவங்களும் பாரதம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அமைந்திருக்கு அப்படின்னாலும் தமிழகத்தில் எட்டு திருத்தலங்களில் வழிபாட்டு சிறப்புடன் வழங்கிக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று kandioor brahmaan சிரச்சேதம் நடந்தது. ரெண்டாவது திருக்கடவூர் காலசம்ஹாரம் நடந்தது. மூன்றாவது திருவதிகை திரிபுர சம்ஹாரம். நாலாவது திருவழுவூர் கஜசம்ஹாரம். அஞ்சாவது திருப்பறியலூர் தக்கன் வேள்வி தகர்த்தல் நடந்தது. ஆறாவது திருக்கோவலூர் அந்தகாசுர வதம் நடந்த ஸ்தலம். ஏழாவது திருக்கொருக்கை காம dahanam நடந்த ஸ்தலம். எட்டாவது திருவிற்குடி சலந்தர சம்ஹாரம் நடந்த ஸ்தலம். மன்னர் பெற்ற வெற்றிக்கு பரணி பாடுறது போல, சிலம்பு கோவலனுடைய கருணை மரத்தை பாடினது போல, கண்ணப்பர் அருள் நெறிப்பட்டு மரம் காட்டிய மரபு பாடப்பட்டது போல, இறைவன் இயற்றிய பல நல்லறங்கள் மரங்கள் ஆகியவற்றை நினைவு கூறுவதாக இந்த வீரட்ட நடனங்கள் இருக்கு. இந்த வீரட்ட நடனங்கள் வந்து எல்லாம் ஆனந்த தாண்டவத்தை தாழ்ந்து இருந்தாலுமே இந்த என் பெரும் வீரட்ட தலங்கள் அப்படின்னு போட்டப்படுறது இந்த தமிழக எட்டு ஊர்களில் மட்டும் இவை உற்சவ சிறப்பு உடையதாகவே இருக்குது. பொதுவில் வந்து இந்த மூர்த்தங்கள் வந்து தத்துவங்கள் மாயை காலம் காலன் என்ற அடிப்படையில் அமைகிறதுனால இவை ஆனந்த நடராஜ மூர்த்திகளுக்கு முன்னாடி ஏற்பட்டவைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்றைக்கி அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது kandioor கலை நடனம். ஹரியும் அயனும் தாம் தாம் முழுமுதற் கடவுள் அப்படின்னு தமக்குள்ள ஒரு வாதம் வர, அதை விளக்குறதுக்கு இறைவன் அடிமுடி இல்லாத ஜோதியாய் விண்ணில் வந்து தோன்றார். அந்த தோற்றத்தை ஒளிப்பிழம்பை கண்டு திருமால் கை கூப்பி தொழுதாறு. brahmaan தன்னுடைய அகந்தை காரணமாக அவ்வொளிப்பிழம்பை கண்டு வணங்காமல் தன் உச்சியில் உள்ள ஐந்தாவது தலையால் சிவபெருமானை இகழ்ந்து பேசினார். பிரம்மனுடைய செருக்கை அடக்க உள்ளங்கொண்ட சிவபெருமான் நீல நிறம் பொருந்திய ஒளி விளங்குற மேனியுடன் சிலம்புகள் ஒலிக்கும் திருவடிகளும் நஞ்சை கக்குற செந்நிற பாம்பை அரைஞானாக கட்டிய இடையும் பல பல கோடி தலைகளால் ஆன மாலைகளை கொண்ட மார்பும் சூலம் பரசு உடுக்கை ஏந்திய கைகளும் மூன்று கண்களும் இளம் பிறை போன்ற கோரை பற்களும் அக்னிமயமான செவ்வானம் போன்ற சிவந்த ஜடையும் கோப சிரிப்பும் கொண்ட பைரவ தோற்றத்தை உருவித்து தன்னை இகழ்ந்த பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை கொய்த்து எடுத்தார். brahmaan வணங்கி வேண்டியபடி பிரம்ம கபாலத்தை சிவபெருமான் தன்னுடைய பிச்சை பாத்திரமாக பயன்படுத்த இசைந்தார். பைரவர் பாற்கடல்ல தேவியாரோடு அமர்ந்திருக்க திருமாலுடைய நெற்றியிலிருந்து குருதியை வெளிவர செய்து அதனை இந்த பிரம்ம கபாலத்தில் ஏந்துறாரு. முடிவில் இந்த இரு கடவுளருக்கும் இறைவனின் அருள் கிடைக்கிறது. அவர்கள் இருவருமே தம் மாயை ஆகிய அறியாமையிலிருந்து விடுபட்டு சிவனது முதன்மையை ஏற்று தத்தம் தொழிலை திறம்பட செய்து வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீர நிகழ்வின் போது brahmaan கபாலத்தை கையில் ஏந்தி இறைவன் ஆடிய நடனம்தான் கபால நடனம் அப்படின்னு அழைக்கப்படுது. கபால தாண்டவம் அப்படின்னு அழைக்கப்படுது. கிள்ளி எறியப்பட்ட பிரம்மனது தலை ஓட்டினை கையில் கொண்டு தன் புலித்தோலாடை பல்வேறு திசைகளில் அசையவும் கழுத்தில் அணிஞ்சிருக்கிற கொன்றை மாலை புரண்டடாவும் சிவன் கபால நடனம் ஆடிய செய்தியை கலித்தொகையில் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இலக்கியத்தில் இந்த பிரம்மச்சிரச்சேதருடைய இதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் நல்ல மலரின் மேல் நான்முகனார் தாள் ஒல்லை அரித்து அப்படின்னும், அயன்தலை கொண்டு சென்றாடல் பாடி அப்படின்னு திருக்கோவையாறில் அன்றுக்கிறாள் சிரமங்கையனை செற்றோன் அப்படின்னு பிரம்மச்சிரச்சேத வீர நிகழ்வை குறித்து சொல்கிறார். அறுத்தானை அயன் தலைகள் ஐந்தில் ஒன்றை அப்படின்னு அப்பர் பெருமானும், அந்தணன் தாமரை மலர் பிரம்மனை நடுத்தலை அறிந்தும் அப்படின்னு அருணகிரிநாதரும், ஐமுகத்தயனை நான்முகம் ஆக்கினேனே அப்படின்னு முருகதாச சுவாமிகளும் பிரம்மச்சிரச்சேத நிகழ்வினை போற்றி அருளுகிறார்.
brahmache சிரச்சேதருடைய வடிவத்தை காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏழாம் நூற்றாண்டு பல்லவர் கால சிற்பங்களில் brahmaan உடைய கபாலத்தை கையில் ஏந்தி கொண்டு சிவன் ஆடிய கபால தாண்டவம் மூர்த்தம் அங்கே இருக்கிறத வந்து நம்ம காணலாம். எம்பெருமான் எல்லா பாவங்களையும் அகற்றி எல்லாருக்கும் எல்லாவித அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.